ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது எலும்பு குழம்பு. எலும்பு குழம்பை எப்படி நம்ம வந்து மசாலாலாம் அரைச்சி ஊற்றி வைக்கிறது அப்படின்றதையும், அது கூடவே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்தது வந்து எப்படி கரையாமல் முழுசு முழுசாக இருக்க மாதிரி நம்ம வந்து செய்யலாம் அப்படின்ற டிப்ஸோட இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து mutton எலும்பு வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன். ஸோ இது கூடவே வந்து ரொம்ப கறி இல்லாமல் ரொம்ப எலும்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு 100 கிராம் அளவுக்கு கறியும் வாங்கியிருக்கேன், தனி கறியும். ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் வாங்குவேன். கூடவே லைட்டாக வந்து கொழுப்பும் சேர்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து குழம்பு வைக்கும்போது ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ரொம்ப வெறும் தனி எலும்பாக வச்சோம் அப்படின்னா அது வந்து சூப்புக்கு தான் நல்லாயிருக்கும். மற்றபடி குழம்பா வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கறியும் சேர்த்து வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியே வாங்கிக்கோங்க. எலும்பும் கறியுமா வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி வாங்காதீங்க, ஏன்னா அதில் வந்து நிறைய எலும்பு தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் எலும்பு தனியாக கறி தனியாக வாங்கினீங்க அப்படின்னா நம்மளுக்கு பணமும் மிச்சமாகும், நம்மளுக்கு கறியும் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம ரொம்ப கழுவ வேணாம், ஒரே ஒரு அலசு மட்டும் அலசி பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்கில்லட்டில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அது கூடவே 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், அன்னாச்சி பூவில் வந்து 3-3 பீஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம், எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஸோ இதை வந்து வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறணும். இந்த மாதிரி வறுத்து வைக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளேவரே வந்து சூப்பராக தனியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வாசம் வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே ஸ்கில்லட்டில் நம்ம வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு அது கூடவே 6லேருந்து 7 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெயிலே இதை வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டும் இஞ்சியும் வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே 2 கைப்பிடி அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 150 கிராம் இருக்கும். ஸோ உரிச்ச சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசாகவே சேர்த்துக்கோங்க, கட் பண்ணிலாம் சேர்க்க வேண்டாம். முழுசாக சேர்த்தே நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இது வந்து ரொம்ப வதங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வரட்டும். ஸோ கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இது கூடவே கொஞ்சமாக புதினா இலைகளும் ஃப்ரெஷ்ஷானதாக சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். அது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை 2 இனுக்கு சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், புதினாவும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்க மசாலா ஐட்டம்ஸ் மட்டும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம இப்போ வெங்காயம் அதெல்லாம் வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஸோ அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான் வந்து சேர்த்துருக்கேன், குழம்பு மிளகாய்த்தூள். சப்போஸ் உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா mutton மசாலா கடையில் விற்கிறதே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவுமே ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், இது ரெண்டையும் நல்லா அரைச்சி பவுட்ரு மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, புதினா அந்த இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த மசாலா ஐட்டம்ஸ் வந்து நல்லாவே அரைப்படாது. ஸோ அதனால் வந்து ட்ரையாக இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா பவுட்ரு ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்க மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரில் தான் வந்து எலும்பு குழம்பு வைக்க போகிறோம். ஸோ குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் அது கூடவே ஒரு 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் அதாவது கோல்டன் ப்ரௌனுக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதத்துக்கும் கொஞ்சம் கூட இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா தனி மிளகாய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலே வந்து நம்ம மிளகாய் தூள் போட்டு வதக்கி வைக்கும் போது குழம்போட கலர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கி விட்டாச்சு. இது கூடவே 2 தக்காளி, பழுத்த தக்காளியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு தக்காளி வேகமாக வதங்குறதுக்காக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, இது ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இது சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்து தக்காளி சட்டுன்னு வதங்கி வந்துடும். ஸோ கண்டிப்பாக தக்காளி வதங்கும் போது நீங்கள் வந்து உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எலும்பையும் கறியும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. உடனே வந்து நம்ம எதையும் சேர்க்க வேண்டாம். ஸோ இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். டைம் கொடுத்து ஒரு 3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 3 நிமிஷத்துக்கு எலும்பு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து வதக்க தேவையில்ல. ஸோ எலும்பு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து சின்னதாக போட்டிங்க அப்படின்னா எலும்பு வேகிறதுக்கு நம்ம நிறையா விசில் வைப்போம். ஸோ உருளைக்கிழங்கு வந்து நம்ம போட்டதே தெரியாமல் கரைஞ்சி போயிடும். ஸோ அதனால் நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே வந்து உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுடலாம். இப்போ வதக்கி முடிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டையும் வந்து இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து மிக்சி ஜாரே கழுவி சேர்த்துக்கலாம். எலும்பு குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஏன்னா ஊற்றி சாப்பிட்றதுக்கு. அது போக குழந்தைங்க இருக்கிறனால எலும்பு குழம்பு வந்து நம்ம கெட்டியாக வச்சோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து முழுங்கிடுவாங்க எலும்பை. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. அதனால் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு குக்கரை வந்து மூடிட்டு விசில் போட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் வச்சுக்கலாம். இப்போ விசில் வர்றதுக்குள்ளே அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் 10 முந்திரியும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். ஸோ அதை வந்து அந்த தண்ணியோடய சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க, திப்பி திப்பியாக இல்லாத மாதிரி. கசகசா வந்து அரை மணி நேரமாவது ஊற வச்சு அரைச்சிங்க அப்படின்னா தான் இந்த மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக கசகசாவை ஊற வைக்க மறந்துடாதீங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு 8 விசில் வந்துடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து லைட்டாக திக்காக கிடச்சிருக்கு. அது போக எலும்பு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு அப்படியே நம்ம எப்படி சேர்த்தோமோ அதே மாதிரியே முழுசு முழுசாக இருக்குது. 8 விசில் வச்சேன், ஆனால் உருளைக்கிழங்கு வந்து கரைஞ்சே போகலை. அதுக்கு காரணம் நம்ம வந்து பெருசு பெருசாக போட்டது தான். இப்போ மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போயும் நம்மளுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், எலும்பு குழம்பு வந்து தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அது போக நம்ம மதியம் லஞ்சுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு டிஃபனுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எது போட்டாலுமே வந்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இவ்வளோ தண்ணி சேர்த்துமே நம்மளுக்கு பாருங்கள் குழம்பு வந்து நல்லாவே திக்காக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து முந்திரி கசகசாலாம் அரைச்சி ஊற்றுறனால நம்ம வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 2 கொதி வரட்டும். ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம். ஸோ இந்த மாதிரி 2 கொதி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை 2 இனுக்கு சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து சுட சுட பரிமாறணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.